இப்போவே கூலி திரைப்படத்துக்கு டிக்கெட் ப்ரெஷர் ரொம்ப ஹை லெவலில் இருக்குது அப்படின்னு எல்லா தியேட்டர்காரங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே உட்லாண்ட்ஸ் தியேட்டர் ஓனர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. கபாலிக்கு அடுத்தபடியாக இந்த படத்துக்கு தான் இவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். பல்க் புக்கிங்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஃபுல் ஸ்க்ரீனையும் அப்படியே கூலி படத்துக்காக புக் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ வந்து ரோஹிணி சில்வர் ஸ்க்ரீனோட உரிமையாளரான நிகிலேஷ் சூர்யா ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஃபைனலாக கபாலி படத்துக்கு இருந்த அளவுக்கு டிக்கெட் ப்ரெஷர் வந்து இப்போது கூலி படத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே கால் பண்ணி டிக்கெட் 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 அப்படின்னு நச்சரிக்கிறாங்க. ஃபோன் எல்லாமே கடந்த 4 நாட்களாக 14 மணி நேரமாக 29 நிமிடங்களாக ஏரோப்ளைன் மோடில் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. இதற்கு முந்தைய எல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸுக்குமே RIP போடுற அளவுக்கு இப்போது கூலி படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது.